ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உள்ளூராட்சி சபையுளுக்கான தேர்தல் வடகிழக்குலே வாழுகின்ற மக்களுக்கு ஒரு முக்கியமான தேர்தல் இதுக்கு முதலும் எங்களுடைய அனைத்து தேர்தல் பிரச்சார மேலகம் வலியுறுத்தி வருகின்ற விடயம் இது கிட்டத்தட்ட தமிழ் தேசியவாதத்துடைய எதிர்காலம் தொடர்பாக தீர்மானிக்கிற ஒரு தேர்தல் அந்த வகையிலே நான் நிற்கிறேன் நம்முடைய மக்கள் கடந்த ஒன்றரை மாதமாக நாங்கள் நடத்தி வருகின்ற எங்களுடைய கருத்து முயற்சிகள் ஊடாக இந்த தேர்தலுடைய முக்கியத்துவத்தை விளங்கி கொண்டு அனைவரும் தங்களுடைய வாக்குகளை செலுத்துவதற்கு கட்டாயம் வாக்குச்சாவடிகளுக்கு சென்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல் வடகிழக்கிலே வாழுகின்ற தமிழ் மக்களுக்கு ஒரு முக்கியமான தேர்தல் அன் இதுக்கு முதலும் எங்களுடைய அனைத்து தேர்தல் பிரச்சார மேலகளிலும் வலியுறுத்தி வருகின்ற விடயம் இது கிட்டத்தட்ட தமிழ் தேசியவாதத்துடைய எதிர்காலம் தொடர்பாக தீர்மானிக்கிற ஒரு தேர்தல் அந்த வகையிலே நான் நிற்கிறேன் நம்முடைய மக்கள் கடந்த ஒன்றரை மாதமாக நாங்கள் நடத்தி வருகின்ற எங்களுடைய கருத்துவாக்க முயற்சிகள் ஊடாக இந்த தேர்தலுடைய முக்கியத்துவத்தை விளங்கிக் கொண்டு அனைவரும் தங்களுடைய வாக்குகளை செலுத்துவதற்கு கட்டாயம் வாக்குச்சாவடிகளுக்கு சென்று தங்களுடைய அந்த கடமையை செய்ய வேண்டும் அந்த வகையில் எங்களுடைய அமைப்பு கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் இருந்து ஒரு நேர்மையான பாதையிலே சென்று கொண்டு இருக்கின்றோம் கொள்கை என்ற விஷயத்தில் நாங்கள் மிகவும் இறுக்கம் அதில் நாங்கள் எந்தவித விட்டு கொடுப்பும் செய்கிறதுக்கு தயாரில்லை ஆனால் அந்த கொள்கை என்ற விடயத்திலே இணையறத்துக்கு தயாராக இருக்கக்கூடிய தரப்பில் அனைவரும் நாங்கள் அரவணைத்து கொண்டு போவதற்கும் தயாராக இருக்கணும் என்பதை நான் நிற்கிறேன் நாங்கள் இந்த அண்மை காலமாக நாங்கள் நிரூபித்திருக்கின்றோம் ஆனால் இதிலே ஒரு சிலர் அந்த முயற்சியை ஏற்றுக்கொள்ளாமல் உண்மையிலே இந்த இனத்துடைய நலன் கருதி செயல்படாமல் இருப்பது மிகவும் கவலைக்குரிய முடியும் இந்த தேர்தலிலே நம்முடைய தமிழ் தேசிய பேரவை சைக்கிள் சின்னத்துக்கு கிடைக்கின்ற ஆணை மிக பலமாக இருக்கின்ற பட்சத்திலே நான் நினைக்கிறேன் மற்றவர்களும் தவறை செல்லுகின்ற அந்த பாதையிலிருந்து திருந்தி சரியான ஒரு உறுதியான ஒரு பாதைக்கு வருவதற்கு அனைத்துமே வழிவகைக்குன்ற ஒரு நம்பிக்கையில் நம்முடைய மக்கள் ஒரு பலத்த ஆணையை இந்த தேர்தல் ஊடாக விளங்கணும்னு நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம் நான் என்று எங்களுடைய வட்டாரம் அதாவது ஐந்தாம் வட்டாரம் யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய வாக்களிப்பு நிலையத்தில் வாக்களித்திருக்கிறேன் எங்களுடைய கட்சி இந்த முறை யாழ்ப்பாண மாணவர சபையினுடைய அநேகமான வட்டாரங்களை வெற்றி பெறும் நான் திடமாக நம்புகிறேன் அதே மாதிரியான ஒரு நிலவை வட கிழக்கிலும் அமையும் என்று நான் நம்புகிறேன் ஆகவே ஒரு வைக்கி வாய்ப்பை நோக்கி

uh No.